எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிரகங்களின் பார்வை பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. எல்லாருக்கும் தெரியாது இல்லையா? அதனால் தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவு. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். நவ கிரகங்கள் ராகு கேது கிரகங்களை தவிர மற்ற கிரகங்களுக்கு பார்வை பலன் உண்டுங்க. ராகு கேதுக்கு இருக்குங்க. இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய ப பார்வை பலன் வந்து ரொம்ப பவருங்க. எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டுங்க. அதே போல் வந்து செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு வீடுகளை பார்க்கும் தன்மை உண்டுன்னு எல்லாத்துக்குமே தெரியுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து குருவுக்கு வந்து அஞ்சு ஏழு ஒம்பது வீடுகளை பார்க்கும் ப பலன்களை தருங்க. அடுத்து வந்து சனி பகவான் வந்து மூணு ஏழு பத்து கூடைய பலன்களை தருவாருங்க. இதில் பாருங்க, குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் ஆகியோர் வந்து சுபர்கள் ஆவார்கள். இவர்களுடைய பார்வை வந்து எந்த ஒரு பாவத்திற்கோ அல்லது கிரகத்திற்கோ விழுந்தால் அந்த பாவமும் கிரகமும் நற்பலனை தாங்க செய்யும். சனி, செவ்வாய், சூரியன் ஆகிய கிரகங்கள் அசுபர்கள் ஆவாருங்க. இவர்களுடைய பார்வை வந்து எந்த பாவத்திற்கு மேலே பட்டாலும், அந்த கிரகங்களின் மீது பட்டாலும் நற்பலன்கள் ஏற்படாதுங்க. அதை நம்ம இப்போ புரிஞ்சுக்கணும். அதனால் என்னென்னா, செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை இருக்குது, சனிக்கு மூணு ஏழு பத்து இருக்குது, குருவுக்கு அஞ்சு ஏழு ஒம்போதுக்கு, மற்ற கிரகங்களுக்கு ஏழு இருக்குது இல்லையா? அதை வச்சுட்டு எந்த பார்வையை பார்க்குறாங்க அதை பொறுத்து நம்ம வந்து பலன்கள் எடுத்துக்கணும். ஒரு லக்னத்திற்கு வந்து அஷ்டமாதிபதி இருக்கார் இல்லைங்களா? அவருடைய பார்வை விழுந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு வந்து மிகவும் தாழ்வு மனப்பான்மை உடையவராக இருப்பாங்கங்க. சனி கிரகம் வந்து அசுபர் கிரகம்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து மகர லக்னத்திற்கு அதிபதியாக வர்றார் இல்லையா? அதனால இவருடைய பார்வைப்பட்ட இடம் வந்து அந்த கிரகம் வந்து அவங்களுக்கு நல்ல பலனை செய்யுங்க. அதே மாதிரி செவ்வாய் வந்து கடக லக்னத்திற்கு வந்து பத்து குடையவராக வர்றாரு இல்லைங்களா? அதனால் அவர் பார்வைப்பட்ட இடமும் நல்ல விருத்தியை கொடுக்குங்க. அதை வந்து புரிஞ்சுக்கணும், அதை மாற்றி எடுத்துக்க கூடாதுங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோன்னாவே அவங்களுக்கு குருவோடைய பார்வை அஞ்சு ஏழு ஒம்போதில் வந்து நல்ல ப இதை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு எந்த பாவத்தில் விழுதோ அதை பொறுத்து அந்த கிரகம் வந்து அது நல்ல பலனை செய்யும். அதாவது வந்து இங்கே அஞ்சாம் பார்வையாக வந்து இரண்டாம் வீட்டை பார்த்ததுன்னா அவங்களுக்கு தனவரவு நிறையா இருக்கும். அஞ்சாம் பார்வை இது ஏழாம் பார்வையாக வந்து ல லக்னத்தையே பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நல்ல மனைவி அமைவாங்க. குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக வந்து அவருடைய ஒன்பதாம் இடத்தையே பார்த்தாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நல்ல தர்மவானாக இருப்பாங்க. ஆனாங்க லக்னாதிபதி ஆனாலும் ஒம்பது பத்துக்கு அதிபதிகளானாலும் அவர்களின் பார்வைப்பட்ட இடமும் கிரகமும் நற்பலன்களை தாங்க கொடுக்கும். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் யாரை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல பலன் தாங்க கிடைக்க பெறுவாங்க.
செவ்வாய் எடுத்துட்டிங்கன்னா நாலாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் அப்படி பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு என்ன பலன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக ஒரு அவங்களுடைய தாயார் ஸ்தானத்தை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க தாயார்கிட்ட நல்ல மனநிலையில் இருக்க மாட்டாங்க, எப்பயும் சண்டை சச்சரவோடு இருப்பாங்க. அந்த மாதிரி தாங்க பலன். அதே மாதிரி எட்டாம் பார்வையாக வந்து அவங்களுடைய இது தனஸ்தானத்தை பார்த்தாங்கன்னா எப்பயும் வாழ்க்கையில் போராட்டமாக இருப்பாங்க. வந்து யார்கிட்டேயும் பேச்சில் வந்து கடுமையாக இருப்பாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிடுவாங்க. அந்த மாதிரி க சட்டுன்னு கோவப்படுவாங்க. அந்த மாதிரிங்க. இந்த மாதிரி பார்வை, கிரகங்களின் பார்வையை வச்சுட்டு நம்ம பலன் எடுத்துடலாங்க ஈஸியாக. அதே போலங்க குரு பகவானுடைய அஞ்சு ஏழு ஒம்போதுங்க பார்வை இருக்குது இல்லைங்களா, அது நல்ல பலன்களையே தருங்க, விசேஷமான பலன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.